வணக்கம் பங்காளிகளே. இந்த காணொலியில் நம்ம ஓவியா அவர்கள் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க ரெண்டு நாள் முன்னாடி. இன்றைக்கி பத்தொம்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டு நாள் முன்னாடி இவே ராமசாமி நாயக்கருடைய பிறந்தநாள் வந்துருந்துச்சு. அதில் வந்து அவங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. ஓவியா உடனே நடிகை ஓவியா நினச்சிருப்பீங்க, அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தான் உண்மையான பெரியார் மண்ணில் பிறந்தவர்கள். இல்லை, நான் வந்து பேசுகிறது ஓவியாங்கிற ஒரு ஈவே ராமசாமி நாயக்கருடைய சிஷ்ய பிள்ளை. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராமசாமி நாயக்கர் அவர்கள் வந்து தான், அதனால் அவரால் தான் நான் பிறந்தேன், அவர் இல்லாமல் இருந்தால் நான் பிறந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அது சம்பந்தமான என்னுடைய கருத்துக்களை வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இதை வந்து பொதுவாக இதை வந்து கேட்டவுடனே மனசு வந்து கொஞ்சம் குக்தியாக யோசிக்கும், இல்லை ஒரு மாதிரி வக்கரமாக யோசிக்கும். வக்கரமாக யோசிக்கலைன்னா அவன் வந்து ஆண்மகனும் இல்லை, பெரியாரை ஃபாலோ பண்ண பண்ணுற பெண்மகளும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பெண் உரிமை இல்லையா? ஆண்களுக்கு இல்லை எல்லா உரிமையும் பெண்களுக்கும் இருக்கணும். ஆனால் நான் வந்து அதை பேச போகிறதில்ல. நான் வந்து வேறு மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் எனக்கு தோணுது. என்னென்னா, பொதுவான ஒரு எண்ணம் என்னென்னா, பெண்களை வந்து அடிமைப்படுத்துறது கர்ப்பப்பை. பெண்கள் வந்து உரிமை வேணும்னா முதல்ல கர்ப்பப்பையை கலட்டி போடணும், தூக்கி எறியணும் அப்படின்னு சொன்னதாக நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன், கேட்டிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இதில் இவங்க எப்படி பெரியார் தான் காரணம்னு இவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இவங்களுடைய ஒரிஜினல் அம்மா வந்து கர்ப்பப்பையை கழட்டி போட்டாங்களா என்னன்னு தெரியல. மேபி அதனால் வந்து ஒரு வாடகை அம்மா அந்த காலத்திலேயே நம்ம நடிகை நயன்தாரா பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சரகசி வாடகை தாயை வச்சு அந்த காலத்திலேயே இவங்க வந்து இவங்க அப்பாவும் அம்மாவும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா, அதுதான் இவங்களா, எனக்கு புரியல. இருக்கலாமா, வேற என்ன கா இருக்குன்னு எனக்கும் தெரியல. இது இன்னொன்று வந்து என்ன வேறு என்ன மாதிரி வந்து பெரியார் வந்து காரணமாக இருப்பார் அப்படின்னு யோசித்து பார்த்தா இன்னொன்று என்ன தோணுதுன்னா, பெரியார் வந்து அதே நேரத்தில் பெண்கள் உரிமைக்காக ஒன்று சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, பெண்கள் வந்து எந்தளவுக்கு சுதந்திரமாக இருக்கணும்னா, கடையில் போய் நீங்கள் வந்து வேணுங்கிற பலகாரத்தை வாங்கி சாப்பிட்ற மாதிரி. அவங்க பலகாரம்னு சொல்கிறது டிஃபனை நம்ம ஐட்டம் சொல்கிறோம், பூரி, அடை, இந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கி சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் பெண்கள் வந்து அவங்களுக்கு பிடித்த ஆண்களோட அந்த இரவை கழிக்கலாம் கழிக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஒருவேளை அதனால் வந்து இவங்க பிறந்திருப்பாங்களா எனக்கு தெரியல. அந்த இவங்க அம்மா வந்து அந்த பெண் உரிமையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா என்னான்னு தெரில, பண்ணாங்களா என்னான்னு தெரில. ஒருவேளை அதனால் பண்ணியிருப்பாங்களா இல்லை என்ன மாதிரி ஒரு இதில் பிறந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. என்னால் வந்து பெரியார் எப்படி காரணமாக இருப்பாருன்னு அகைன் நான் வல்கராக பா யோசிக்கணும்னு ஆசைப்படல. பெரியாரோடைய சிந்தனைகள், பெரியாரோடைய எண்ணங்கள் இவங்க அப்பாவையும் அம்மாவையும் ஏதோ ஒரு வகையில் உந்தி இருக்குது. அது என்ன மாதிரி எண்ணங்களும் சிந்தனைகளும் உந்தி இருக்குங்கிறத நான் யோசித்து பார்த்தப்ப எனக்கு இதுதான் தெரியுது. ஏன்னா இன்னொரு காரணம் சொல்லலாம் அவங்க என்னென்னா, என்னுடைய அப்பாவும் அம்மாவும் ஒடுக்கப்பட்டப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து பெரியாரோடைய சிந்தனைகளும் செயல்களும் அவங்கள அந்த ஒடுக்கப்பட்ட நிலையிலேருந்து கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் நான் பிறந்தேன், அதுக்கப்புறமேலு தான் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அது பொய். ஏன்னா நான் சில வாட்ஸ்அப் குரூப்லாம் இருந்தேன். நான் என்னோடய பேச்சை கேட்டு நிறைய பேர் என்ன மாடரேட்டர்லாம் நான் குரூப் விட்டு ரெண்டு முறை மூணு முறைலாம் வெளியே அனுப்பியிருக்காங்க. நான் அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன் பெரியாரிஸ்ட்டுகள்லாம், என்னென்னா தமிழ்நாட்டில் பெரியார் பண்ண தலித்துக்களுக்காக பண்ண இல்லை ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பண்ணின ஏதாவது பண்ணின ஒரு விஷயம், செஞ்ச ஒரு விஷயம், எழுதின ஒரு விஷயம், சொன்ன ஒரு விஷயம், அதை பண்ணது செஞ்சது ஒன்று தான். செய்த சொன்ன எழுதுன ஒரே ஒரு விஷயம் எனக்கு கொடுங்கப்பா, நான் வந்து நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு கேட்குறேன். யாரும் பதில் சொல்லலை. நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஒரு பெரிய ஆடியன்ஸ்கிட்ட கேட்குறேன், ஒரே ஒரு விஷயம். இந்த தமிழ்நாட்டுங்கிறது தான் ஆப்ரேட்டிங் வேர்டு. ஏன் தமிழ்நாட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே பெரியார் வந்து தலித்துக்காக ஒரு விஷயம் செஞ்சதில்லை, ஒரு விஷயம் சொன்னதில்லை, ஒரு விஷயம் எழுதுனதில்லை. ஒன்றே ஒன்று தான் அவர் பண்ணார், அது தமிழ்நாட்டு எல்லைக்கு வெளியே. அதுக்காக வந்து தூக்கி வச்சு பாராட்டுறாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி பெரியார் வந்து ஒன்றும் பண்ணி அந்த மாதிரி வந்ததும் இவங்க வந்து பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் சாதாரண அறிவு, பகுத்தறிவு இல்லை, சாதாரண அறிவு, கொஞ்சம் யோசித்தாலே தெரியறது. ஸோ இவங்க வேறு எப்படி பெரியார் வந்து இவங்களுடைய பிறப்பிற்கு காரணமாக இருப்பாங்க? பெரியாரோடைய எண்ணங்களும் செயல்களும் எப்படி வந்து இவங்களோட பிறப்புக்கு காரணமாக இருப்பாங்க அப்படிங்கிறது நான் யோசிச்சுன்னு வச்சுங்களேன். எனக்கு இந்து மதத்தில் வந்து நம்பிக்கை உள்ள எனக்கு, நான் ஒரு இந்து, நிறையா கதைகள் இருக்குது, புராண கதைகள். அந்த கதைகளில் இதுவும் ஒரு கதையாக ஏறக்குறைய பெரியாரை வந்து தெய்வமாக்கிடுவாங்களா? ஏற்கனவே தெய்வம்தான். வருஷத்துக்கு ஒரு முறை போய் மாலை போட்டு கும்பிட்டுட்டு வர்றாங்க. இதில் வந்து புதுசாக நடிகர் விஜயும் சேர்ந்துக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு கட்டுக்கதை இவங்க சொல்கிறாங்களா? ஏன்னா எனக்கு தெரியலைங்கம்மா ஓவியா அவர்களே. எனக்கு வந்து உங்களுடைய திருக்குறளுக்கு வந்து புளிப்புரை பதவுரை இவங்களாம் எழுதுகிற மாதிரி உங்களுடைய இதுக்கும் ஏதாவது எழுதணுமான்னு எனக்கும் தெரியல. என்னோடய சந்தேகத்தை தீர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.